உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். எல்லாரும் நல்லா இருக்கியலா? என்ன பொண்ணுத்தாய் ஒரு மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைதா. இந்த பிள்ளைங்கள்லாம் இந்த சங்கரா டிவியில் இருக்கிற அம்புட்டு பிள்ளைங்களும் சேர்ந்து எனக்கு இந்த நெக்லஸை செஞ்சு கொண்டாந்து பொண்ணுத்தாயி இந்தா உனக்குன்னு எனக்கு இப்போ போட்டு விட்டுருக்குறாங்க. என்ன விசேஷம்னு கேட்குறீங்களா? எனக்கு பிறந்த நாளெல்லாம் இல்லை, இதுதான் நான் உங்களுக்கு 100வது எபிசோடாக செய்கிறேன். அப்போ நான் பேச்சுவாக்கிலேயே மருந்தை சொல்லி சமையலை சொல்லி 100 விஷயம் சொல்லியிருக்கிறேன்னா பாருங்களேன். இது 100வது, உங்களுக்கு புரியணும் இல்லை, 100வது எபிசோடு. கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் 100 எபிசோடு ஆன பிறகு இந்த பொண்ணுத்தாய் என்ன செய்ய போகிறான்னா ஊருக்கு போக போகிறா. எம்புட்டு நாளைக்கு தான் நானும் இங்கேருந்து சுக்கு மிளகு திப்பிலி சூப்பரான கை வைத்தியம் சாமியெல்லாம் பாடியாச்சு. நான் கொஞ்சம் ஊருக்கு போகணும். ஆனால் நான் எப்படி இதை ஆரம்பித்தேன்னு உங்களுக்கு சொல்லணும். இந்த பொண்ணுத்தாயி இந்த சங்கரா டிவிக்கு எம்டி ஐயா ஒருத்தர் இருக்கார், ஸ்ரீராமன்னுட்டு. அவர் என்கிட்ட சொன்னார், அம்மா நீங்கள் எனக்கு வந்து பாட்டி வைத்தியம் செஞ்சு கொடுத்துருக்குறீங்க, இப்போ சங்கரா டிவியில் எனக்கு நீங்கள் pattu vaithiyam செய்யணும் அப்படின்னு சொன்னாப்ல. எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு, என்ன இதே சுக்கு மிளகு திப்பிலியை வச்சு எம்பிட்டு நாளைக்கு எத்தனை மருந்து நம்ம சொல்ல முடியும்னுட்டு. அப்போ சோனியா அம்மா சொன்னாங்க, you can do, only you can do பொண்ணு தாயி அம்மா அப்படின்ட்டாங்க. சரி, இப்போ என்ன எல்லாரும் என்னால் முடியும்னு சொல்கிறாங்களே, இவ்வளோ பேர் சொன்னால் என்னால் முடியும் போல நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் இங்கே இருக்கிற என் பிள்ளைங்கள்லாம் நீங்கள் தான் பாடுவீங்களே அப்பப்போ சினிமா பாட்டை பாடி ஒரு ஒரு மருத்துவத்தை சொல்லி ஒரு சமையலையும் காட்டிடுங்கன்னு சொல்லி எல்லாரும் தைரியம் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த தைரியத்தில் தான் நான் ஆரம்பித்து இன்னைக்கு நான் 100வது எபிசோடில் இப்போ பிள்ளை பெற்று பால் ஊட்டுற தாய்மார்களுக்காக கோந்து லட்டு. என்னங்க கோந்துன்னா இந்த புஸ்தகத்துக்கெல்லாம் அட்டை போட்டு லேபிள் ஓட்டுவோமே அந்த கோந்தா அப்படின்னு கேட்கக்கூடாது. இது வந்து பாதாம் பிசினை வச்சு ஒரு லட்டு. எனக்கு தெரியாது இது, இந்த மார்வாடி அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. வருவார்ல சேட்டு, அந்த அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. பிள்ளை பெற்று பால் ஊட்டுற தாயாருக்கெல்லாம் இது கொடுப்போம் நாங்கள், ஆனால் ரொம்ப சூடு, அதனால குளிர்காலத்தில் தான் சாப்பிட்ணுன்னாங்க. நமக்கு குளிர்காலம் வெயில் காலம் இல்லை, வாய்க்கு ருசியாக எது இருந்தாலும் நம்ம எப்போ வேணால் சாப்பிட்லாம். இது கொஞ்சம் ரொம்ப தொடர்ந்து சாப்பிட்டோம்டா அதான் பார்த்து சாப்பிடணும். 100வது ஒரு இனிப்போட முடிக்கலாம்னுட்டு. இன்னைக்கு இன்னொரு விஷயம் இல்லை, இன்னைக்கு தான் நான் உங்களுக்கு முத்து பேச்சு யாருன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். இருங்க, அவசரப்படாதீங்க. முதல்ல இந்த கோந்து லட்டுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்கிறோம். என்னமோ உங்களோட பேசிட்டு இருக்கேனே தவிர எங்கேயோ இனிமேல் அவ்வளோதான் போல இருக்குது, இனிமேல் நம்ம எப்போ வருவோம்னு தோணுது. அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ 100 தானே முடிச்சிருக்கிறோம். ஊருக்கு போயிட்டு அப்படியே மயன் அமெரிக்காவுக்கு வாங்குறேன், நானும் போய் இந்த ஹாலிவுட்டெல்லாம் பார்க்கணும்னு ஆசை. அதெல்லாத்தையும் பார்த்துப்புட்டு திருப்பி வந்தால் வருவேன். பொண்ணு தாய் கதை சொன்னால் சொல்லலாம், இல்லாட்டியும் இல்லை. எதுவாக இருந்தாலும் இப்போ 100வதை கொண்டாடிப்பிடுவோம், சரிங்களா? நான் சொல்கிற கோந்து அப்படிங்கிறது, இந்த கோந்துங்கிற வார்த்தை வேண்டாம், பிசுன்னு. என்ன பிசுன்னு? பாதாம் பிசுன்னு கடையில் கேட்கணும். பாதாம் மரத்தில் அந்த மரக்கிளையில கொஞ்சம் முத்தின மரக்கிளையில பார்த்தீங்கன்னா தேன் கூடு மாதிரி பள பள பளன்னு தேன் நிறத்தில் இருக்கும். அதை எடுத்து அவங்க பொடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம இதை வறுத்து பொடி பண்ண போகிறோம். பாதாம் பிசின், கோதுமை மாவு, நெய், உண்டன நெய், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, சுக்கு பொடி, கசகசா, பேரிச்சங்காய், பேரிச்சம்பழம், திராட்சைப்பழம், தேங்காய், வெல்லம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, இம்பிட்டு தான் வேணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல அடுப்பை மூட்டி, அதுக்காக கவலைப்படாதீங்க, எங்கேயும் போயிட மாட்டா பொண்ணு தாய் எல்லாம் உங்களை விட்டுட்டு போக மாட்டா. இப்போ கொஞ்சம் நாளைக்கு என்ன நீங்கள்லாம் என்ன சொல்வீங்க? Don't go away, it's a break, small break அப்படிம்பாங்கல்ல. Break எந்த பிரேக்காக இருந்தானே, ஸ்மாலோ பிக்கோ பார்த்துக்கிடலாம். இப்போ சட்டியை காய வச்சு வெறும் சட்டியில் கசகசாவை வறுத்துருவோம். எங்கள் அப்பத்தா காலத்து தோசை திருப்பி காட்டினேன்ல, இது பாருங்க, அதுக்கு அக்கா ஆஸ்டர் மில்க் டப்பாவை திருப்பி வளைஞ்சே போச்சு. இந்த கசகசாக்கு இங்கிலீஷில் பாப்பி சீட் அப்படிங்கிறாங்க. பாப்பி சீடம். நான் ஏன் இந்த இரும்பு சட்டியை வச்சேன்னா, இப்போ இந்த கோந்து இருக்குல்ல, பாதாம் பிசின், அது பூரா வறுபடணும். இல்லைண்டா அவ்வளோதான், வயிற்றுல போட்டு கடபுடான்னு ஆக்கிடும். அந்த பாதாம் பிசின் உடம்புக்கு நல்லது. அதை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா ஜெல்லி மாதிரி ஆயிரும். எங்கள் ஊரில் ஜிகர்தண்டா தருவாங்க பாருங்க, அதில் கூட இதை போடுவாங்க. நான் ஏன் இம்புட்டு நெய்யை ஊற்றுறேன்னா, அது நல்லா முழுகி நல்லா பொரியணும்.
அதுல இந்த பாதாம் பிசினை போட்டு நல்லா பொரிச்சு எடுக்கணும். அரை குறையா பொரிக்க கூடாது. அது நல்லா முழுகி நல்லா பொரியணும். எப்படி பொரியுது பாருங்க. வேப்பம் பிசின் மருந்தும்பாங்க. இது பாதாம் மரத்து பிசினா அது அம்புட்டு நல்லதான் உடம்புக்கு. ரொம்ப சூடா இருந்துச்சுன்னா கூட என்ன செய்வாங்க, முதல் நாள் ராத்திரி இந்த பாதாம் பிசினை வாங்கி தண்ணியில ஊற போட்டு அடுத்த நாள் காலையில பிள்ளைங்களுக்கு சாப்பிட சொல்லும்பாங்க. பாண்டிய நாட்டு முத்து மாதிரி பொரிஞ்சிருச்சு. ஆஹா, இப்ப இத பொடிச்சுக்கிட்டு வரணும் ஒண்ணு ரெண்டா. இப்ப பாருங்க எப்படி முத்தா பெரிய பெரிய ஜவ்வரிசி மாதிரி. ஆத்தாடி, எல்லா நெய்யையும் குடிச்சிருச்சு. நான் சொன்னேன்ல அதுக்கு கொஞ்சம் உண்டனை வைக்கணும்னுட்டு. இப்ப இதுல இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா நெய்யை ஊத்தி இந்த திராட்சை பழம், முந்திரி பருப்பு, முதல்ல முந்திரி பருப்பை போடணும். உரிக்கட்டும் உரிக்கட்டும். ஏம்மா இவ்வளவு நெய் போடுறீங்களேன்னு கேட்டேன். இல்ல, பிள்ளை பெத்தாளுக்கு நெய் உடம்புல சேர்ந்தா நல்லது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் அதுலயே திராட்சை பழத்தையும் போட்டேன். முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் ஆச்சா, அது லேசா செவக்கமும் இந்த பாதாம் பருப்பு இந்த பிஸ்தா பருப்பை போட்டு அடுப்பை அணைச்சிடணும். அந்த சூட்டுலயே இது வறுபட்டா போதும். இப்ப இதெல்லாம் நம்ம பொடிக்க போறதில்ல, இது இப்படியே தான் வச்சுக்க போறோம். இதுல பேரிச்சம்பழம் கொஞ்சம் காவாடா இருக்கணும். சில பேரிச்சங்காய் பார்த்துருக்கேன், எங்க பேரிச்சங்காயா இருக்கும், அதே நேரத்துல பழமாவும் இருக்கும். பட் சுக்கு பொடி இல்லாட்டி இவ்வளவு நெய் ஜீரணம் ஆகணும்ல. சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, ஆத்தாடி பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு அப்படின்னா பிள்ளை பெத்தவளுக்கு இது கொடுத்தா உடம்புக்கு நல்லது அப்படின்னு தெரிஞ்சா நம்ம வாங்க மாட்டோமா இல்லையா? அங்கெல்லாம் குளிர்காலம் வந்துட்டாலே கோந்துக்கா லட்டு அப்படின்னு செஞ்சிருவாங்களாம், பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அந்த ஊர் குளிருக்கு அது நல்லா இருக்கும். இந்த வறுத்து வச்ச கசகசாவையும் போட்டுவிட்டோம். இப்ப கொஞ்சமா கொஞ்சமா நெய்யை ஊற்றி இந்த தேங்காயும் வறுத்துருவோம்.
கேட்டேன் அவங்க கிட்ட, கொப்பரை தேங்காய் எல்லாம் போடணுமான்னு. இல்லை, தேங்காயை நல்லா நெய்யில வறுத்துட்டு போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான்லாம் இது செஞ்சதில்லை, சாப்பிட்ருக்குறேன். கொண்டாந்து கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன் நல்லா இருக்காது? பிஸ்தா, பாதாம், பேரிச்சம்பழம், திராட்சை பழம், கசகசா எல்லாத்தையும் போட்டால் கசக்குமான்னு நல்லா தான் இருக்கும். தேங்காயும் வறுத்தாச்சு. இப்போ முக்கியமாக ஒரு பொருளை தான் வறுக்க போகிறோம். என்ன இம்புட்டு விஷயம் சொல்லியிருக்கேன்ல. இந்த நெய்யில கோதுமை மாவை வறுக்க போறேன். ஆஹா, இந்த நெய்யில இந்த கோதுமை மாவை இப்படி வறுத்தா செக்க செவக்க அது ரொம்ப நல்லா இருக்கு வாசனை. நம்ம புட்டுக்கெல்லாம் புட்டு செய்யறப்ப அரிசி மாவை வறுப்போம்ல, அது ஒரு மணம் வருமே. இது கோதுமை மாவு ரொம்ப நல்லா இருக்கு. நெய்யில வறுத்தா வாசம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு காரியம் செய்யுங்க, சும்மா இம்புட்டு உண்டு இம்புட்டு உண்டு போட்டு ஒரு 4-5 லட்டு சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா நிறையா செஞ்சுக்கிடலாம். என்ன ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கிடுறேன், இந்த பொண்ணுத்தாய் மட்டும் தனியா என்னத்தை சாதிச்சிருக்க முடியும்? இம்புட்டு பிள்ளைக, என் பிள்ளைங்க இங்க சங்கரா டிவியில இதெல்லாம் செய்ய சொல்ல கிட்ட இருந்து நறுக்கி கொடுத்து அரைச்சு கொடுத்து, சும்மா சொல்லக்கூடாதுப்பா. நீங்க பாக்குறது இந்த பொண்ணு தாய் பேசுறது தான், செய்யறது தான். அதுக்கு பின்னால எம்புட்டு பேர் இருக்கிறாங்க. எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். இதோ இப்ப கோதுமை மாவா வறுத்தாச்சு. அதையும் தூக்கி இது தலையில போட்டுட்டு கிண்டிட்டு, நீ என்ன பாக்கி நமக்கு? நல்லா இருக்குல்ல சவுண்டு. இதுல இந்த வெல்லத்தையும் போட்டு கோந்து மாதிரி வெல்லம் தான் இருக்கு. இதோ இந்த கோந்தை ஒன்று ரெண்டா பொடிச்சாச்சு. இந்த கோந்துன்னா நல்லா இல்லைங்க, பாதாம் பிசின் அது கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. இதை போட்டு நல்லா இப்போ நல்லா கையால் பிசைய போறேன். இனிமே நான் செய்ய மாட்டேன். முத்து பேச்சி எல்லாரும் நீ யாரு யாருன்னு பார்க்கணுங்கிறாங்க, நீங்க வா. நான் வேற இவங்க கிட்ட சும்மா உடான்ஸ் எல்லாம் விட்டு வச்சிருக்கிறேன். முத்து பேச்சியை பொண்ணு பார்க்குறாங்க அது இதுன்னு. உங்க எல்லாருக்கும் முத்து பேச்சிங்கிற பேரை கேட்ட உடனே நல்லா கையில கண்ணாடி வலை போட்டுட்டு சின்ன பொண்ணு தாய் மாதிரி இருப்பா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு. இப்ப இத நம்ம லட்டு பிடிக்கணும். எனக்கு அவ்வளவு நல்லா லட்டு எல்லாம் பிடிக்க வராது. நான் முத்து பேச்சியை தான் கூப்பிடணும். ஏன் முத்து பேச்சி இங்க வா, உன் அழகான முகத்தை வந்து காட்டிடு. இன்னைக்கு நான் 100வது எபிசோட்ல கூட உன் முகத்தை காட்டலைன்னா இவங்கெல்லாம் வந்து நேரம் வந்து என்னை உதச்சிருவாங்க. முத்து பேச்சி வாப்ல. நானும் பரவாயில்லைங்க, இந்த கோந்துக்கா லட்டுவை ஓரளவு செஞ்சுட்டேன். ஆனா உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன், முத்து பேச்சியை கொண்டாந்து காட்டுறேன்னு. முத்து பேச்சி வா. இதுதான் முத்து பேச்சி. இந்த சங்கரா டிவியில ஆளினால் அழகு ராஜான்னா எங்க கிரி தான். அவனுக்கு எல்லாம் பாட தெரியும், பேச தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். இங்க பாருங்க, நான் முக்கி முக்கி 4 லட்டு பிடிக்கிறதுக்குள்ள அவன் பாத்தீங்களா, அவன் இல்லாட்டி இந்த பொண்ணு தாயி இல்ல, பாட்டு வைத்தியமும் இல்லை. என் ராசா, என் ராசா தீனே சொல்லி பழகி போய் என் ராசா கிரி அழகா பிடிச்சு இது எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு உருண்டையை கொடுத்துரு.
அதே மாதிரி எங்கள் பொண்ணு தாய் இல்லைன்னா இவ்வளோ ஜாலியாக இந்த மாதிரி இவ்வளோ நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸும் போகாது. ஸோ எல்லா கிரெடிட்ஸும் வந்து எங்கள் பொண்ணு தாய்க்கு தான்.
உண்மையிலேயே சொல்றேன், நான் ரொம்ப பாக்கியசாலி. இல்லாட்டா சங்கரா டிவிக்கு வந்திருக்க மாட்டேன், முதல் விஷயம். ரெண்டாவது, இங்க நீ ஆத்தா நீ இதை பண்ணுன்னு என்ன சொல்றாங்க, இம்புட்டு பிள்ளைகளும் எனக்கு கூடவே நிக்கிறாங்க. அப்புறம் என்ன வேணும் வாழ்க்கையில? இதுதான் வாழ்க்கையில சந்தோஷம்னா இதுதான். அதே போல நீங்க எல்லாரும் எல்லா நாள்லயும் சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும். நீங்க எல்லாரும் 100 வயசு இருந்து பேரம்பேத்திகளை பார்த்து சந்தோஷமா இருக்கணும்னு பொண்ணு தாயி வாழ்த்துறேன். பொண்ணு தாயி ஊருக்கு போறேங்கிறேன்ல. அன்பு மக்களே போய் வரவா, ஆசை மக்களே போய் வரவா. பொண்ணு தாயி வருத்தப்படாத, போயிட்டு வான்னு நீங்க சொல்லணும், சரியா? திருப்பி வருவேன்ல.
என்ன மக்களே பார்க்குறீங்க? இந்த பொன்னுத்தாயி பாட்டு வைத்தியம் ஆரம்பிச்சது ஏதோ சுக்கு மிளகு திப்பிலின்னு ஆரம்பித்தேன். விளையாட்டா ஆரம்பிச்சு இது 100வது எபிசோடுக்கு வந்துட்டேன். அதனால உங்களுக்கு ஒரு இனிப்போட உங்களை சொல்லித்தரது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மறக்காம பாருங்க. இந்த எபிசோட்ல நான் கோந்து லட்டு செஞ்சிருக்கிறேன். நம்ம ரெண்டு பேருக்குள்ள உறவு நல்ல கோந்து மாதிரி பிடிச்சுக்குமான்னு கேட்காதீங்க. இது பாதாம் பிசின் லட்டு, கண்டிப்பா பார்க்கணும். என்ன?